அரைக்கு 2. இதை எளிய விகிதமா தர சொல்றாங்க. இதை எளிய விகிதமா கேட்டிருக்காங்க. அப்ப பார்க்கக்குள்ளே விளங்கும், இதை எளிய விகிதம் மாதிரி தானே இருக்கு. இதென்ன எளிய விகிதமா மாத்துற மாதிரி இருக்கும். இதை எளிய விகிதமா கேட்டிருக்காங்க. எக்ஸாம் போல வந்து ஒரு கேள்வி. இது எப்படி எளிய விகிதமா மாத்துறது அப்படிங்கிறத பாருங்க. ரைட், இப்ப பாருங்க, அரைக்கு 2. இப்ப இங்க ஒரு பின்னமா இருக்கு, அங்கிட்ட ஒரு முழு எண் இருக்கு. இதை எளிய விகிதமா மாத்துறதுக்கு லேசான ஒரு வழி, இதுக்கு ஒரு சமவலு விகிதம் கண்டுபிடிச்சோம்னு சொன்னா அது எளிய விகிதமா மாறிடும். சரியா? அப்ப நான் என்ன செய்யறேன், சமவலு விகிதம் செய்யறதுக்கான முறை என்ன? ரெண்டு பக்கமும் ஒரு நம்பரால பெருக்கணும். விளங்குதா? அப்ப அதை ரெண்டு பக்கமும் ஒரு நம்பரால பெருக்கிறத நான் எப்படி செய்யறேன்னு பாருங்க. அரை நான் என்ன செய்யறேன், இதையும் இரண்டால பெருக்கிறேன். அதே மாதிரி அந்த பக்கத்து இரண்டையும் நான் ரெண்டால பெருக்கிறேன். பெருக்கிட்டேன்னு சொன்னா அரையும் அரையும் இங்க நான் ரெண்டும் ரெண்டும் வெட்டுப்பட்டுச்சுன்னு சொன்னா அப்படின்னா அரையில இருக்க பகுதி எண்ணில் இருக்க இந்த ரெண்டும் ரெண்டு வெட்டுப்பட்டுச்சுன்னா 1 1க்கு 4. சரியா? இந்த விகிதத்தை எளிய விகிதமா சொல்றதுன்னா 1க்கு 4. லேசான கேள்வி.